தமிழிலக்கியம் இரண்டாம் ஆண்டு மாணவிகளுக்குரிய நாட்டுப்புற இலக்கியம் என்ற பாடப்பகுதியில் இடம்பெற்ற தாலாட்டு பாடலை இங்கே நாம் பார்க்க போகின்றோம். இந்த தாலாட்டு பாடலினுடைய தலைப்பு தாயின் கனவுகள். பெரும்பாலும் தாலாட்டு பாடலை தாய்தான் பாடுவாள். இந்த தாலாட்டு பாடல் என்பது, தால் என்பது நாக்கு. நாம் பேசும்போதும் எதை செய்தாலும் என்ன கூறினாலும் நம்முடைய நாக்கு அசையத்தான் செய்யும். ஆனால் அதை நாம் பொருட்படுத்துவதில்லை. ஒரு குழந்தையை கையில் வைத்துக்கொண்டு அதை தொட்டிலில் போட்டுவிட்டு நாம் அதை பார்க்கின்ற போது, பேசுகின்ற போது அதனுடைய கவனம் எல்லாமே நம்முடைய நாக்கில்தான் இருக்கும். நாம் அந்த குழந்தையை பார்த்து தால் என்ற நாக்கை அசைத்து அசைத்து பாடும்போதும் பேசும்போதும் அது கேட்டு அது இன்பமுறுகிறது, மகிழ்கிறது. மென்மையான இசையில் பாடும்போது அது தூங்குகிறது. பொதுவாக குழந்தை தூங்குவதற்கு நாம் தாலாட்டு பாடு தாலாட்டு பாடல் பாடுகின்றோம். இந்த தாலாட்டு என்பது தாய் குழந்தையினுடைய சிறப்பை கூறுவது, தன்னுடைய வீட்டினுடைய சிறப்பை, செல்வச் செழிப்பை, தன் வீட்டிலுடைய தாய்மாமனுடைய சிறப்பை சொல்லுவது. அதுபோல குழந்தை பிறந்திருக்கக்கூடிய இடத்தினுடைய வளத்தை சொல்லுவது, அங்கே இருக்கக்கூடிய அந்த தலத்தினுடைய சிறப்பு, அங்க எந்த தெய்வம் வீற்றிருக்கிறதோ அந்த தெய்வத்தினுடைய சிறப்பு, இவற்றையெல்லாம் அந்த தாலாட்டு பாட்டிலே ஒரு தாய் வந்து பாடுவா. அது மட்டும் இல்ல, செல்வச் செழிப்புல இருக்கக்கூடிய தாய் செல்வச் செழிப்பை பாடலாம். ஆனா வறுமையில இருக்கக்கூடிய தாய், தன்னுடைய மன உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாமல் தவிக்கக்கூடிய தாய் இருக்கா இல்லையா, அவளும் இந்த தாலாட்டு பாட்டுல குழந்தைகிட்ட பாடுறது மாதிரியே பாடிக்கிட்டே தன்னுடைய துன்பங்களை எல்லாம் எடுத்து சொல்வதாகவும் தாலாட்டு பாடல் அமைகின்றன. இந்த தாலாட்டு பாட்டிலே இனிமையான இசை இருக்கிறது. இந்த குழந்தை வந்து நாவை பார்த்து மகிழ்வதோடு அதிலே இருந்து வரக்கூடிய இனிமையான இசையை கேட்டு அது தூங்குகிறது. ஏன்னா தூங்குறதுக்காகத்தான் வந்து தாலாட்டு பாட்டு பாடுறது. குழந்தைய வந்து தொட்டில்ல போடுறோம், தூளி என்ற துணி தொட்டில்ல போடுறோம். அல்லது குழந்தைய அழுதா தூங்க வைக்கிறதுக்காக தோல்ல நம்ம போட்டு அதை வந்து அழகா தட்டி கொடுத்துக்கிட்டே மென்மையா அதனுடைய ஸ்பரிசத்தை தொட்டு அதனுடைய முதுகை தடவி தடவி கொடுத்து ஒரு மென்மையான இசையில பாடும்போது அது தூங்குது. பொதுவா சொல்லுவாங்க, தூங்குவதற்கான ராகம் நீலாம்பரி அப்படின்னு. அது வந்து எந்த ஒரு நிலையில இருந்தாலும் குழந்தையவும் சரி மற்றவர்களையும் சரி கண் அயரச் செய்துவிடும், ஒரு சுகமான நித்திரையை கொடுக்கும். இந்த வந்து தாய் பாடுவதாக அமைந்த இந்த பகுதி நாட்டுப்புறத்துல ரொம்ப சிறப்பானது. தமிழ் இலக்கியங்கள்ல இது பல வடிவத்துல இருக்கு. பக்தி இலக்கியத்துல கூட பெரியாழ்வார் தன்னை தாயாக பாவித்து திருமாலை கண்ணனை குழந்தையாக பாவித்து பாடியிருக்கிறார். அதே மாதிரி குலசேகர ஆழ்வாரும் பெருமாள் திருமொழியில திருக்கண்ணபுரம் என்ற தலத்துல இருக்கக்கூடிய பெருமானை பாடும்போது அந்த ஊரினுடைய சிறப்பை சொல்லி சொல்லி அழகா அவர் பாடுவார். கண்டவர்தம் மனம் வழங்கும் கணபுரத்தன் கருமணியை, காமரங்கள் இசை பாடும் கணபுரத்தன் கருமணியே, ஏமருவும் சீலை வலவா ராகவனே தாலேலோ. இப்படி அவரும் அங்க பாடியிருப்பாரு. அப்போ அந்த தூங்குறதுக்கான ராகத்தை இப்படித்தான் பாடணும் அப்படின்றது இல்லை, எந்த மாதிரியாகவும் மென்மையான இசையில அதை வந்து பாடலாம். இப்போ இங்க இந்த நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடப்பகுதி எங்க இருக்கக்கூடிய பகுதி என்று சொன்னால் அது தென்காசி மாவட்டத்துல இருக்கக்கூடிய பகுதியில பாடப்பட்ட பாடல். முன்பு பார்த்தோம்னா இது வந்து திருநெல்வேலி மாவட்ட பகுதியில இருந்தது. இப்ப அது தென்காசி மாவட்டம் ஆயிடுச்சு. சிவகிரியிலிருந்து குற்றாலம் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் தேடி எடுக்கப்பட்ட பாடல் இது. இந்த பகுதியில சிற்றாறுகள் பல ஓடுது. சிற்றாறுகள் நிறைய ஓடுது. சிற்றாறு, குண்டாறு, கருப்பா நதி, கடனா நதி, இந்த ஆறுகள்லாம் ஓடுது. அதே மாதிரி இந்த இடத்துல சின்ன சின்ன பாறை பகுதிகள் இருக்கு, அங்கங்க மலை கோயில்கள் இருக்கு. எல்லாமே முருகனுடைய ஸ்தலமாகவும் இருக்கின்றன. ஆனால் அந்த தாய் பாடும்போது பெரும்பாலும் முருகனை மையமா வச்சு பாடினதாகவும் நம்ம பாடல்களை உள்ள பார்க்க முடியுது. பல மலைக்கோயில்கள் நிறைந்த இந்த ஸ்தலத்துல ஒரு தாய் பாடும்போது குழந்தை பிறந்த இடத்தினுடைய சிறப்பை சொல்றா. பிறந்த இடங்கிறது அந்த மண்ணினுடைய வளமும் சரி, பிறந்த அந்த குடும்பத்தோட வளமும் சரி. அவ சொல்றா, ஆறாரோ ஆரீராரோ ஆறாரோ ஆரீராரோ, மலட்டாறு பெருகி வர மாதுளையும் பூச்சொரிய புரட்டாசி மாதம் பிறந்த புனக்கிளியோ. புரட்டாசி மாதம் பிறந்திருக்கிற குழந்தை மலட்டாறு பெருகி வர, மலட்டாறுங்கிறது திருவெண்ணைநல்லூர் பகுதியில ஒரு ஆறுக்கு பேரு மலட்டாறுன்னு பேரு. ஏன்னா அந்த ஆத்துல வந்து பெரும்பாலும் தண்ணி ஓடாதான், நீர் பகுதியே நீர்ப்பரப்பே இல்லாத அந்த ஆற்றுக்கு பேரு மலட்டாறுன்னு பேரு. அப்ப நீண்ட காலமாக ஆஹ் குழந்தை என்ற ஒரு நிலைப்பாடே இல்லாத ஒரு வீட்டிலே தாய் கருவுற்று அங்க குழந்தை பிறந்திருக்கு. அப்ப மலட்டாற்றிலே நீர் பெருகி வந்தா எவ்வளவு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் ஒரு பயன்பாடும் இருக்குமோ, அது போல இந்த வீட்லயும் அந்த குழந்தை பிறந்த பின்பு இருக்கு. அதனால மலட்டாறு பெருகி வர மாதுளையும் பூச்சொரிய, மாதுளையில பெரும்பாலும் உதிர்ந்துரும். இந்த பூக்கள் வந்து நிலைப்பாடாகி ஒரு காயாகி கனியை கொடுக்கறது முன்னால உதிர்ந்துரும். அது மாதிரி எத்தனையோ செல்வங்கள் போயிருச்சு. இப்போது வந்தது புத்திருக்கு. பூச்சொரிய புரட்டாசி மாதம் பிறந்த புனக்கிளியோ, அஞ்சு நலம் ரோடாம் அரியத்தலம் குத்தாலம் சித்திரத்தேர் ஓடுதில்ல சிவசங்கரனார் கோயில் இல்ல. அந்த பகுதியில சங்கரன் கோவில் இருக்கு. ஆடித்தபசு திருவிழா கொண்டாடக்கூடிய பகுதியிலே சித்திரை தோர் தேர் ஓடக்கூடிய அந்த மண்ணிலே பிறந்த அந்த குழந்தையை என்று தாய் வந்து குறிப்பிடுறான். இந்த குழந்தைய பாராட்டுறான். வண்டடையும் சோலை மயிலடையும் குற்றாலம், வண்டடைஞ்ச சோலையில நீ வந்தடைஞ்ச வான்மையிலே. இப்ப சோலைன்னு சொல்லும்போது மரங்கள், செடிகள், கொடிகள், பூக்கள், வண்டுகள். வண்டுகள் அழகா ரீங்காரம் விடும். அந்த ஓசையே வந்து இந்த சோலைக்குள்ள போனோம்னா கண்ணுக்கு பார்ப்பதற்கும் அந்த காதுகள் வந்து அந்த இசையை கேட்பதற்கும் ரொம்ப ரம்மியமா இருக்கும். ஏன்னா வண்டினுடைய இசையை வந்து யாழிசைன்னு சொல்லுவாங்க. அது யாழிசை போன்று இருக்கு அப்படின்னு நம்ம கவனிச்சு கேட்டா அது ரொம்ப வந்து ஒரு நல்ல இசையாகவும் இன்பம் பயக்கக்கூடியதாகவும் இருக்கும். அப்படி வண்டடையும் சோலையிலே மயில் வந்து சேர்ந்தா எப்படி இருக்குமோ அந்த குழு குழு குற்றால பகுதியில, அப்படி நீ வந்து எங்கள் இல்லத்திலே சேர்ந்திருக்கின்றாய். அப்படி சேர்ந்த அந்த வீடு எப்படிப்பட்டது தெரியுமா? உங்க நீ பிறந்திருக்கிற வீடு உங்க அப்பா உடைய வீட்டினுடைய அந்த செல்வ வளம், ஊருணியும் வெட்டி உசந்த மடமும் கட்டி பொதுநல தொண்டு உள்ளம் நிறைந்தவர்களாக அவங்க இருக்கிறாங்க. ஊர் மக்களுக்காக நீர்நிலை ஏற்படுத்துறாங்க. ஊருணியும் வெட்டி உசந்த மடமும் கட்டி மக்கள் எப்போது வேண்டுமானாலும் உள்ளூர் வெளியூர் மக்கள் தங்கி செல்வதற்கு, ஆதரவு இல்லைன்னா அங்க வந்து இருப்பதற்கும் உணவு உண்ணுவதற்கும் மான ஒரு ஏற்பாடு அந்த காலத்துல மடங்கள்ன்ற பேர்ல வச்சிருந்தாங்க. செல்வ வளம் மிக்கவர்கள், ஊர் மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. நம்ம பெரிய புராணத்துல எல்லாம் பார்க்கும்போது சில சிவ அடியார்கள் இந்த திருப்பணியை செய்ததாக நம்ம அங்க பார்க்கலாம். அப்படி தரணியார் பூசை செய்ய இப்படி மக்களுக்கு நல்லது செஞ்சா அந்தந்த ஊர் மக்கள் என்ன செய்வாங்க? கையெடுத்து கும்பிடுவாங்க. அப்படி கும்பிடக்கூடிய தன்மையிலே உனது பெற்றோர் இருக்கின்றார்கள். உன்னுடைய தலைமுறை இருக்குப்பா, மூத்த தலைமுறை அப்படி இருக்கு. தரணியார் பூசை செய்ய நீ தர்மகுல வம்சமுமோ, அப்படிப்பட்ட வம்சத்திலே நீ வந்திருக்கின்றாய் அப்படின்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட பிள்ளையை தெய்வம் காப்பாத்தணும். அதனால தெய்வத்திடம் தாய் வேண்டுகோள் வைக்கிறார். வாருமையா கந்தா வரம் கொடுமே வேலவரே, தீருமையா இவன் பிணியை. இவனுக்கு என்னைக்கு பிணி வரக்கூடாது.
இப்ப பிணி வந்து உண்மையிலே உடலுக்கு வருதோ வரலையோ, சின்ன சின்ன விஷயத்துக்கு குழந்தைகள் வந்து அழும். ஏதாவது ஒண்ணு கடிச்சிரும், சின்ன எறும்போ கொசுவோ கடிக்கலாம், அல்லது சாப்பிடும்போது ஏதாவது பிரச்சனை வந்துடலாம், அல்லது குழந்தை எதுக்காக அழுகுதுன்னே நமக்கு தெரியாது. அப்போ அந்த தாயும் சரி வீட்டுல இருக்கிறவங்களும் சரி அப்படியே துடி துடிச்சு போவாங்க. ஏன்னா குழந்தைக்கு வந்து சொல்ல தெரியாது என்ன பிரச்சனைன்னு, நமக்கும் புரிய முடியாத நிலையிலே குழந்தை எப்போதும் ஆரோக்கியமா இருக்கணும், பிணி இல்லாம இருக்கணும் அப்படின்னு எல்லா பெற்றோரும் வேண்டுவது ஒரு மரபு. அப்படி பிணியை திருச்செந்தூர் வேலவரே நீர் தீருமையா. பச்சை நிறம் வள்ளி, உங்ககிட்ட இருக்கக்கூடிய வள்ளி பச்சை நிறமானவள், தெய்வானை பவள நிறமானவள், நீ ஜோதி நிறம் போன்றவர். ஏன்னா உங்க அப்பா ஜோதி நிறம் இல்லையா, பொன்னார் மேனியனே அப்படின்னு பாடப்பட்ட அந்த பொன்னிறமான நீ சொன்ன வரம் தந்தாரே. உங்கள்கிட்ட நாங்க வரம் வேண்டணும் ஐயா, எங்களுக்கு ஒரு பிள்ளை வரம் கொடுன்னு கேட்டோம், அப்படி வேண்டிய எமக்கு பிள்ளை வரம் தந்தவரே என்று இறைவனை போற்றுகிறார்கள். இறைவன் பிள்ளையை போற்ற வேண்டும் என்று வணங்குகிறார்கள். அடுத்து அந்த மண்ணு எப்படிப்பட்டது? ஏலக்காய் காய்க்கும் இலைநாறு பிஞ்சு விடும், ஜாதிக்காய் காய்க்கும் உன் தாய்மாமன் வாசலில். இதெல்லாம் வந்து மலைப்பிரதேசத்துல கிடைக்கக்கூடியது. அப்போ ஆனா இது வந்து மருத நிலப்பகுதி, மலை பிரதேசத்துல கிடைக்கிறதும் முல்லை பகுதியில கிடைக்கிறதும் இந்த மண்ணுல கிடைக்குது அப்படின்னு அந்த தாய் சொல்றான். கல்லில் எலுமிச்சை காய்க்கும், கதலிப்பழம் பழுக்கும், முல்லைப்பூ பூக்குதில்ல உன் தாய்மாமன் கொல்லையில. இப்படி விளைஞ்ச பகுதி, மலைப்பகுதியில விளைஞ்சாலும் நிலப்பகுதியில விளைஞ்சாலும் எல்லாம் யாருடைய சொத்து தெரியுமா? இந்த நிலப்பகுதி எல்லாம் யார் கையில இருக்கு தெரியுமா? உன்னுடைய தாய்மாமன் கையில இருக்கு. அப்பேற்பட்ட தாய்மாமனுடைய குடும்பத்திலே நீ பிறந்தவன் என்று கூறி இந்த தாய்மாமனுடைய செல்வச் செழிப்பையும் சொல்றாங்க. அடுத்து அடுத்து அதோடு இன்னும் ஒரு கருத்து, இந்த தாய்மாமன் அங்கு இருக்கக்கூடிய அஹ் பொதுவா தாசிகள்னு சொல்லுவோம், கோயில்களிலே இருந்து சுபகாரியம் பண்றவங்க, அஹ் அலகிடுதல், மெழுகிடுதல், நடனம் சொல்லி கொடுத்தல், அப்படியெல்லாம் அந்த காலத்துல வந்து மரபு உண்டு. அந்த பெண்களுக்காக இவர் நிறைய வந்து செலவு பண்ணியிருக்கிறார். அவருடைய செல்வத்துல அவர் பணம் செலவழிக்கிறதுல அதிகப்படியான பணத்தை இந்த பெண்களுக்காக செலவழித்திருக்கிறார் என்ற ஒரு குறிப்பும் அதுல வருது. அப்போ தன்னுடைய வீடும் செல்வச் செழிப்பு, ஆஹ் மடங்கள் கட்டி மக்களை வாழ வைக்கின்ற வீடு, உன்னுடைய தாய்மாமனும் எப்படிப்பட்டவர், கொடைவள்ளல், இப்பேற்பட்ட பரம்பரையில நீ பிறந்திருக்கப்பா, நீ நல்லா இருக்கணும் என்று அந்த தாய் இந்த தாலாட்டு பாட்டிலே குழந்தையினுடைய சிறப்பையும் பிறந்த மண்ணையும் மண்ணினுடைய வளத்தையும் தாய்மாமனையும் தாய்மாமனுடைய சிறப்பையெல்லாம் இந்த தாலாட்டு பாட்டிலே அவள் கூறியுள்ளார் என்று கூறி முடிக்கின்றேன்.